வேணுகோபால பெருமாள். அந்த கோயில்காரங்க இவங்க மேல ரொம்ப மரியாதை வச்சு அவங்கள கூப்பிடுறாங்க, அவங்களுக்கு பொன்னாடையெல்லாம் போத்துறாங்க, மாலை போடுறாங்க. அவங்க தான் அந்த கோயிலோட ஹெட்டு மாதிரி அவங்கள ரொம்ப நல்லா நடத்துறாங்க. அங்க அவங்களுக்கு பயங்கர மரியாதை கிடைக்குது. அப்போ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த மரியாதை நல்லா நமக்கு கிடைக்கணும். அதனால அந்த கோவிலுக்கு நிறைய பேர்த்துக்கிட்ட சொல்லி நிறைய நன்கொடையெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க அந்த கோயில் கட்டுறக்கு. அப்படி அவங்க கோவில் கட்டி மூலவரை அங்கே பிரதட்சணம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் மூலவர் போக சின்ன அடுத்தடுத்த சன்னதிகள் வைப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியும் எல்லா சன்னதிகளும் வச்சாச்சு. வச்சு அங்கே பூஜைகள் நடந்துட்டு இருக்கு. கோயில் நல்லா சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. இப்போ அடுத்தது என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆழ்வார் சன்னதி கட்டணும். ஆழ்வார் சன்னதி கட்டுறதுக்கு பத்து லட்சம் ரூபாய்க்கு மேலே ஆகும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் கொடுக்க முடியுமோ அவங்கெல்லாம் கொடுங்க, அதுக்காக நான் மடிப்பிச்சை கேட்குறேன் அப்படின்றாங்க.